வணக்கம். ஸ்டாலின் முன்னாடி உட்கார மாட்டேன் என நின்று கொண்டே இருந்த கட்சியின் மூத்த முன்னோடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு.
உடனே
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்றைய
நேற்றைய தினம் திடீரென கட்சியின் மூத்த முன்னோடி ஒருவர் வீட்டிற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவர்.
குறிப்பாக
குறிப்பாக கட்சியின் மூத்த முன்னோடிகளிடத்தில் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்வார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அந்த
அந்த வகையில்தான் நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னாள் எம்எல்ஏவான சோமா ராமச்சந்திரன் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவரை நேரில் சந்தித்திருக்கிறார்.
அதாவது
அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆரணி பகுதியில் பிறந்து பின்னர் சென்னையில் குடியேறி தேநீர் கடை ஒன்றை நடத்தி தனது உழைப்பால் உயர்ந்த சோமா ராமச்சந்திரன் அவர்கள் திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இணைந்து பணியாற்றினார்.
திராவிட மேலும்
மேலும் மிசாவின் போது சிறை சென்றவர். 30 ஆண்டு காலம் பகுதி செயலராக இருந்த இவர் ஒருமுறை அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
ஒரு மேலும்
மேலும் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோரின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றவர் சோமா ராமச்சந்திரன் அவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களும் அன்பழகன் அவர்களும் அண்ணாநகர் தொகுதியில் போட்டியிட்ட போது அவர்களது வெற்றிக்காக களப்பணியாற்றியவர்.
இந்த
இந்நிலையில்தான் நேற்றைய தினம் திடீரென சோமா ராமச்சந்திரன் அவர்கள் இல்லத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரை சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரான சோமா ராமச்சந்திரன் அவர்கள் அண்மையில் 100வது பிறந்த நாளை கொண்டாடினார்.
அதன்படி
அப்படி இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சிக்காக உழைத்த மூத்த முன்னோடிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சொல்லாமல் கொள்ளாமல் சோமா ராமச்சந்திரன் அவர்கள் இல்லத்திற்கு வண்டியை விட்டுள்ளார்.
திடீரென
அப்போது திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கள் வீட்டில் வந்து நிற்பதை கண்டு சோமா ராமச்சந்திரன் அவர்களும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் இன்ப அதிர்ச்சியடைந்தனர்.
பின்னர்
பின்னர் நேராக அவர்களது வீட்டிற்குள் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சோமா ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து 100வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
பின்னர்
பின்னர் அங்கிருந்து இருக்கையில் அமர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சோமா ராமச்சந்திரன் அவர்களையும் இருக்கையில் அமர கூறினார்.
ஆனால்
ஆனால் முதலமைச்சரின் முன்பு இருக்கையில் அமர சற்று தயங்கிக் கொண்டிருந்த சோமா ராமச்சந்திரன் அவர்களை சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரது கையை பிடித்து இருக்கையில் அமர வைத்தார்.
மேலும்
மேலும் அவரது தோளில் கை வைத்து கட்டி அணைத்துக் கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் அங்கிருந்த அனைவரும் நெகிழ்ந்து போயினர்.
குறிப்பாக
குறிப்பாக சோமா ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளை இறுக பற்றி கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார்.
பின்னர்
பின்னர் அவரது குடும்ப உறுப்பினர்களிடமும் நலம் விசாரித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். எவ்வளவு பெரிய உயர் இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் கூட எப்பொழுதும் கட்சிக்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை மறக்காமல் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவர்களுக்கு